<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். அஞ்சாமை அல்லால் துணை வேண்டா எஞ்சாமை எண்ணி இடத்தால் செயின். அப்படின்னு என்ன அர்த்தம்? அஞ்சாமை அப்படின்னா பயப்படக்கூடாதுங்க, ரொம்ப தில்லா இருக்கணும், தைரியமா இருக்கணும். அல்லால் அதை தவிர, துணை வேண்டாம், வேற துணையே தேவையில்லைங்க. நீங்க பயப்படாம தில்லா இருக்கிறது, தைரியமா இருக்கிறது தான் உங்களுக்கு ஒரு துணை, சரிங்களா? எஞ்சாமை அப்படின்னா எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க என்ன பண்ணக்கூடாது, மிச்சம் வைக்கக்கூடாது, கரெக்டாக செய்யணும். எண்ணி அப்படின்னா நினைச்சு விரும்பி, இடத்தால் செய்யின் அப்படின்னா சரியான இடத்துல சரியான நேரத்துல நீங்க செய்யணும். இடத்தால் செய்யணும், அந்தந்த இடத்துல தான் அந்த விஷயத்தை செய்யணும். எப்படி செய்யணும்? அதாவது ஒழிவில்லாமல், எஞ்சாமை, எதுவுமே குறைவுபடாமல் சரியான விஷயத்த சரியான இடத்துல சரியான நேரத்தில் நீங்க செய்யணும். அப்படி செய்கின்ற பொழுது உங்களுக்கு என்ன சப்போர்ட் அப்படின்னா அஞ்சாமை, தில்லா செய்யணும், பயப்படாம அதை செய்யணும். அதுதான் உங்களுக்கு துணை. <laughs> நன்றி, வணக்கம்.